கைபேசி. தொலைபேசி இன்று கைபேசி ஆனது. தொலைதூரம் என்பதே இல்லாமல் போனது. கைபேசி எண்ணே நம் அடையாளமானது. கையில் உலகே அடங்கிப் போனது. தகவல் பெருமிடம் கைபேசி ஆனது. தவறுகள் மெய்போல் எங்கும் போனது. பண பரிவர்த்தனை கைபேசியால் ஆனது. பாமரரின் அறியாமை பறந்தே போனது. பாதையில் துணையாய் கைபேசியே ஆனது. பயணத்தில் வரைபட தேவையும் போனது. கைபேசியே வழுவாத கடிகாரம் ஆனது. கடிகார அலாரம் எங்கோ போனது. குற்ற வழித்தடம் கைபேசி ஆனது. குற்றவாளி செய்கையின் மந்தனம் போனது. நினைத்தவை கைபேசியால் செய்தி ஆனது. நினைவில் வைப்பதன் தேவையும் போனது. நீங்காத உறவாய் கைபேசி ஆனது. நீடித்த ரகசியங்கள் காற்றில் போனது.